ஒரு பெரிய தியாகி என்று கேட்டால் அது சோனியா காந்தி தான். அவங்கள பார்த்து வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்னா என்ன அர்த்தம்? எவனுக்கு பொண்டாட்டி இருக்குதோ, எவனுக்கு சக்தி இருக்கோ, அவன் பிள்ளை பெற்றிருப்பான்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் துரைமுருகன் வாரிசு அரசியல் குறித்தும் முதலமைச்சரின் உணவு திட்டம் குறித்தும் பேசியது காண்போரை முகம் சுளிக்க வைத்துள்ளது.
இவ்வளவு பெரிய நாட்டினுடைய பிரதமர் பதவி அந்த அம்மா வீட்டுல வந்து காத்திருந்த பொழுது எனக்கு வேண்டாம் என்று கையெடுத்து தொழுத ஒரு பெரிய தியாகி என்று கேட்டால் அது சோனியா காந்தி தான். அவங்கள பார்த்து வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்னா என்ன அர்த்தம்? எவனுக்கு பொண்டாட்டி இருக்குதோ, எவனுக்கு சக்தி இருக்கோ, அவன் பிள்ளை பெற்றிருப்பான், அதை வளர்த்திருப்பான். அவனுக்கு தன்னை பையன் எனக்கு ஒரு மகன் இருப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்னு அவன் அரசியலுக்கு வந்திருப்பான். அவன் வரக்கூடாதுன்னா என்ன பண்றது? உங்க கேஸ் எல்லாம் அப்படி இல்லை, வேணாம் பேசுறா போயிடும். இந்த நாட்டுல புள்ள பெற்றுக்கிறது ஒரு பெரிய பையா. இன்னைக்கு யார் வர்றாங்க? என்ன அரசியல்? நேரு குடும்பத்துல என்ன பெரிய அரசியல்? இன்னைக்கு ஒரு ராகுல் இருக்காரு, அந்த அம்மா இருக்காங்க, பிரியங்கா காந்தியா இருக்கு. எதுக்கு அந்த குடும்பத்தை போட்டு நீ சொல்றவனு எவ்வளவு கேவலம் பண்ணு. இது ஒசூருக்கு போகுதுன்னா போட்டோ உட்காரு பொண்ணு போட்டோ நீங்க நான் வரேன், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஒசூர்ல போய் இறங்குவாங்க. ஒசூர்ல இறங்கிட்டு பிறகு வேற ஒரு பஸ்ல உட்காருவாங்க. அம்மா நீங்க எந்த ஊருக்கு போறீங்கன்னா, இந்த பஸ் எந்த ஊருக்கே போகுது, இது வேலூருக்கு போகுது, ஏறி உட்கார ரோடு போறீங்க. யாரும் ஒன்று கேட்க வேண்டியது, அவ்வளவு நிம்மதி போயிட்டு இருக்காங்க. ஆகையினால அப்படிப்பட்டது சொல்லியிருக்காங்க. இப்போ 1000 ரூபாய் நான் கூட சொன்னேன், இந்த காலையில பேசிக்கிட்டு தம்பி ஒரு விஷயம் சொல்றேன் கேளு. என்ன, எப்படியோ அப்பா அம்மா குழந்தைக்கு வேலை செய்துட்டு வந்து, கூலி வேலை செய்துட்டு வந்து ராத்திரி 6 மணிக்கு மேல ஏதோ சூடா பொங்கி அந்த பையனுக்கு சோறு போடுறாங்களோ, களி போடுறாங்களோ, கூழ் ஊத்துறாங்களோ, சாப்பிட்டு படுத்துடுது. காலையில ஸ்கூலுக்கு வரும்போது அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது. அதை உணர்ந்த தலைவர் என்ன சொன்னார்னா, அண்ணே அந்த நேரத்தில் தானே நம்ம சாப்பாடு போடணும், இந்த பசங்க எல்லாம் போய் தூங்கிடும் பாவம் என்று சொல்லி அவர் மனசுல உதித்த திட்டம் தான் காலையில போன உடனே சூடா நம்ம ஹோட்டல்ல கூட கேட்க மாட்டான், என்ன இருக்கு ஹோட்டல்ல? பூரி பக்கோடா ஹோட்டல் மாதிரி. இன்னைக்கு என்ன பூரி, இன்னைக்கு என்ன பொங்கல், இன்னைக்கு என்ன கிச்சடி சாப்பிட்டது இப்படி சொல்லிட்டோம். மதியம் காமராஜ் சோறு போட்டார், அதை பார்த்து எம்ஜிஆர் போட்டார், அதை பார்த்து கலைஞர் சத்துணவு வேணா ஒண்ணு காணோம் முட்டை போட்டார், அதையும் சாப்பிட்டு ஜம்முன்னு போட்டார். நான் சொன்னேன், எப்படியோ ராத்திரியில மத்தியானத்துல சோறு போட்டுரும், முடிஞ்சு போகுது. காலையில நீ போட்டுற, மத்தியானம் அவங்க போட்டுறாங்க. இந்த ராத்திரி ஒண்ணு இருக்கு, இதை நீ எடுத்துட்டு போக என்ன பண்ணணும்னா எல்லா பையனுக்கும் ஒரு சின்ன டிஃபன் கேரியர் வாங்கி கொடுத்துரும். போகும்போது ஒரு 4 சப்பாத்தி அதை கட்டி போட்டு விட்டுரும், ராத்திரி சாப்பிட்டு படுத்துக்கிட்டோம். இது இந்த வேலையை நாம பார்த்துக்குவோம், அந்த வேலையை பெற்று போறதை அவங்க பார்த்துக்கிட்டோம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதை விட என்ன செய்ய முடியும் ஒரு ஆட்சி? இதை விட என்ன செய்ய முடியும்? அம்மாவுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. நான் ஸ்கூலுக்கு போறேன், காலேஜ் போற பொண்ணு உனக்கு ஒரு 1000 எதுக்கு கொடுக்குறாங்க? இப்ப அவங்க சொன்னாங்க, யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கெல்லாம் கேட்டு கேட்டு கொடுக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கல. யாருக்கு கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் நிற்கும்.